பொறுத்தருக்கும் காலம் இருக்கு காலம் வர்ற வரைக்கும் காத்திருந்துதான் ஆகணும் புதிய வளர்ச்சியை எதிர்பார்க்காத அருக்கொடைய இறைவன் நமக்கு தர காத்து இருக்கான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த தரத்துக்கு எப்போது உயர்த்திட்டு போகணுன்னு அவனுக்கு தெரியும் இதை எதையுமே நம்மளால் உருவாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும் காத்திருக்கக்கூடிய இடத்தில் எப்படி நடக்கிறோம் இறைவன்கிட்ட எப்படி நடந்து கொள்றோம் அவன்கிட்ட எப்படி நன்றியோடு இருக்குங்கிற விஷயத்தை கொண்டு தான் அடுத்த தரத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை நகரும் உண்மை என்னன்னா நம்ம யாருமே இதை புரிஞ்சிக்காம காத்திருக்கக்கூடிய கூடிய நேரத்துல அவசரப்படுறோம் பொறுமை இழக்கிறோம் நொடிஞ்சு போறோம் கவலை அடைகிறோம் ஏன் உடனே நடக்கலன்னு ஏக்கத்தோட என் நேரங்களை வீணாக்குறோம் இப்ப ஏன் இறைவன் கொடுக்கலன்னு சொல்லி அவன் அவசரப்படுத்துறோம் தகுதியான நேரத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாத விஷயங்கள் கிடைக்கிறது அருகூட இல்லைங்க அது சும மேலும் ஆபத்து ஒரு தந்தை செல்வந்தது அவர் செல்வந்தவங்கிற காரணத்துக்காக ஆறு வயசு பையன் வெளியுயர்ந்த காரை ஓட்ட கேட்கிறாங்கிறதுக்காக கொடுக்க மாட்டார் ஏ ஆறு வயசுல அந்த காரை ஓட்டுறது ஆபத்துன்னு அவருக்கு தெரியும் ஒரு தந்தைக்கே இந்த அக்கறை இருக்குன்னா தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு தந்தையை விட அன்பு வச்சிருக்கக்கூடிய நம்மள படைச்ச இறைவன் நமக்கு எதை எந்த நேரத்துல கொடுக்கணுங்கிறத தெரியாமையா இருப்பா அவன் சொல்றதெல்லாம் காத்திரு காத்திருக்கக்கூடிய கூடிய நேரத்துல அனுமதிச்ச முறையில இந்த வாழ்க்கையில முயற்சி செய் வரக்கூடிய சோதனைகளை இறை உதவியோடு முறியடி எதிர்காலம் நினைக்கிறத விட சிறந்த முறையில் அமையுங்கிற விஷயத்தை மட்டும்